அதாவது ஜனநாயக நாட்டில் போராட்டம் நடத்துறதை வந்து யாரும் தடுக்க முடியாது. நம்ம இந்தியாவிலே அதிக சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், அப்புறம் பத்திரிகை சுதந்திரம், அதை விட மிகப்பெரிய சுதந்திரம். இதில் வந்து அடக்குமுறை செய்வது என்பது அது கண்டிக்கத்தக்கது.
சார், நீங்க இன்னைக்கு வந்து ஆளுநரை சந்திச்சு பேசுறதா, பொன்முடி விவகாரம் தொடர்பாக ஆளுநரை சந்திச்சு பேசுற தகவல் வெளியா இருந்துச்சு. அது சம்பந்தமா எதுவும் சந்திப்பு பண்ண போறீங்க
இல்லை, அது வந்து ரூமர் தான். யாருமே இது இல்லாமல் சும்மா யாரோ ஒரு கிளப்பி விட்டுருக்காங்க.
சார்? குறிப்பா மாநில சுயாட்சி தொடர்பா ஏற்கனவே கலைஞர் அவர்கள் வந்து 1974ல ஒரு குழு போட்டு அதான அறிக்கையெல்லாம் இருக்குது, நிறைய முன்மாதிரிகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலைமையில முதலமைச்சரும் இப்போ ஒரு குழுவை வந்து உயர்நிலை குழுவா போட்டிருக்காங்க. இந்த குழு எந்த வகையில இதா இருக்கும், நீங்க என்ன
அது கலைஞர் வந்து 1974 இல்லை, 1969 ஒரு ராஜமன்னார் குழு அறிக்கை போட்டு 71ல் அந்த ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அதனுடைய அடிப்படையில் வந்து முடிஞ்சு போச்சு. அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஜிஎஸ்டி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது, யோசிக்கப்பட்டது. பிஜேபி ஆட்சி காலத்தில் இன்னைக்கு கொண்டு வந்தாங்க. அது பிறகு இவ்வளவு சூழ்நிலைக்கிடையில் இப்போ வந்து சுயாட்சிங்கிறது உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மறைக்கிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு திட்டமாக ஒவ்வொரு யோசனைகளுக்கெல்லாம் அறிவிச்சு.
சார், இந்த அரசு பேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் அங்கங்கே பழுதாகி பழுதாகி நிற்கிது.
சார் அதெல்லாம் கேட்டோம்
அது பொதுமக்களும் நிறைய சிரமப்படுறாங்க. அதை
இல்லை, பேருந்துகளை பொறுத்த மட்டும் எல்லா பேருந்தும் லாபத்தில் ஓடுதாங்கிறது இப்போ சந்தேகம். நிச்சயமாக நஷ்டத்தில் தான் இயங்கணும். ஆனால் அதற்கு மாநில அரசு என்னென்னா அதுக்கு தகுந்தாப்புல மானியங்களை கொடுத்து போக்குவரத்தை மேம்படுத்தணும். அதாவது மாநில அரசு வந்து எதையுமே மேம்படுத்த முடியாமல் இன்றைக்கு அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல வேற புதுசாக வேற ஏதாச்சும்.
சார், அதே மாதிரி சார் திருநெல்வேலி
சார், இந்த ஆளுநர் வந்து இந்த சமீபத்துல வந்து ஒரு 2 நாள் முன்னாடி வந்து அமைச்சர் பொன்முடியோட பேச்சுக்கு வந்து வன்மையாக கண்டனம் தெரிவிச்சு ஒரு கல்லூரியில பேசியிருந்தாரு. ஆனா பேச்சின் இறுதியில பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கே வந்து ஜெய் சொல்லி அவங்களையும் பதில் சொன்னாரு. அது வந்து இருப்பாங்க. அது வந்து ஒரு கல்லூரியில வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் வந்து.
அதாவது வந்து ஆளுநர் என்ன பேசினார்னு நான் தெரியாது, அதை போட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு பதில்.
சார், தலித் அட்ராசிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து முன்னாடி கடந்த ஆட்சியை விட இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி Pa Ranjith பேசியிருக்காரு. அந்த மாதிரி தான் இருக்கா? திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக அளவில் தலித் அட்ராசிட்டிஸ் நடந்திருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு வந்து முழுமையாக வந்து நடவடிக்கை எடுக்காம தொடர் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு எதிராக யாராவது பேசுனாங்கனாலும் அவங்கள வந்து இது ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு சார்.
இப்போ தமிழ்நாட்டில் எது ஒழுங்காக நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கஞ்சா குடிக்கிறாங்க. எல்லாரும்னா நீங்கள் கிராமத்தில் இளைஞர்களுக்கு வந்து கஞ்சா குடிக்கிற அளவுக்கு பழக்கி விட்டுருக்கு. ஆனால் கஞ்சா போதைப் பொருள் எங்கிருந்து வருது, அது ரூட் அவுட் பண்ணுறங்கிற நோக்கம் தமிழக அரசு இல்லை. பாலியல் வன்கொடுமைகள் நடந்துக்கிட்டே இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்பது மாநில அரசினுடைய கடமை. அதை செய்ய தவறிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது இருக்கா?
சார்? ஒண்ணே ஒண்ணு, நீங்க வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கதா சொல்றீங்க. ஆனா முக்கிய அதிமுக தலைவர்கள் வந்து அதை குறித்து பேசுறதுக்கே ஒரு அச்சப்படுறாங்க. குறிப்பா 15 நாள் கழிச்சு பேசுறேன்னு சொல்றாங்க. ஒரு கூட்டத்துல நிர்வாகிகள் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க, நம்ம பொறுத்து தான் போகணும் அப்படின்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? இந்த அவர்களுடைய இந்த கூட்டணி தொடர்பான அந்த பேச்சுக்கள்லாம் எப்படி?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப மோசமாக இல்லை இருக்கு. கண்ணீர் வடிக்க இப்போ நீங்கள் போய்
இல்ல பொள்ளாச்சி ஜெயராமன் முன்னிலையிலேயே அதிமுக நிர்வாகி வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே அந்த கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கா. நம்ம அதை சகிச்சுட்டு தான் ஆகணும்.
இது வந்து பெரிய வித்தியாசமாக இருக்குது. நீ எந்த பத்திரிக்கை? நீங்கள் Puthiya Thalaimurai.
நான் Puthiya Thalaimurai.
ஆனால் இந்த மாதிரி நான் இன்னைக்கும் பொள்ளாச்சி ஜெயராமன்ட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். எனக்கெல்லாம் சீனியர் அவர், கூட இருக்க எல்லாரையும் எனக்கு தெரியும். அதிமுகவில் கிளைக்கழக செயலாளர் முத கொண்டு எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி கதை நீங்கள் சொல்கிறத வந்து என்னால் நம்ப முடியாது.
ஏற்கனவே கூட்டணியில இருந்த டிடிவி தினகரன் மற்றும் இந்த பாமக அதெல்லாம் வந்து இப்போ வந்து
நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. காலையிலேருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
சார், நெல்லையில் வந்து பள்ளி மாணவன் ஆயுதத்தை வச்சு மாணவரையும் ஆசிரியரையும் தாக்கி கண்டிக்கிறாங்க.
வெட்டியிருக்காங்க.
கண்டிக்கிறதை வன்மையாக கண்டிக்கிறது நான் போட்டு விட்டுருக்கேன். நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். பள்ளிக்கூடங்களில் காவல்துறை, பள்ளிக்கூடங்கள் மட்டும் இல்லை, பொது இடங்களில் எங்கெங்கே பிரச்சனை வரும்னு கண்டறிந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.